இதில் ஒன்று நான் அப்சர்வ் பண்ணதில் உங்களை பெண்கள் எத்தனை பேர் கற்றுக்கிட்டாங்கப்பா? 33 பேரில்.
இந்த முறை ரெண்டு பேர், போன முறை ஒரு மூணு நாலு.
அதான்
33% இல்லை.
அதுதான். அதனால அந்த அப்சர்வேஷனே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஏன்னா ஆண்கள் நிறைய பேர் வந்தால் கூட அந்த 33% இதில் கூட பெண்கள் 30% சட்டம் கொண்டு வரணும்னு இல்லை, பெண்களே முன்னுக்கு வந்து அந்த 33% இன்னும் எடுக்கலையேன்றது ஒரு ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. நான் அடிக்கடி நினைப்பது உண்டு, பெண் என்ற ரிசர்வேஷன்னால எனக்கு எது கிடைச்சாலும் அது நான் மறுப்பேன், எனக்கு வேண்டாம். ஒரு ஆண் மாதிரியே என்னால் சுற்றுப்பயணம் செய்ய முடியும், ஆண் மாதிரியே பேச முடியும், ஆண் மாதிரியே என்னால் உழைக்க முடியும். அதனால தான் நான் மறுபடியும் சொல்றேன், நான் பாஜக தலைவராக பெண் என்ற ரிசர்வேஷன்ல வரல, ஆண் போல ஆணுக்கு மேலாக உழைக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்ததுனால்தான் என்னால் ஒரு நாள் நான் வசுந்தரா ராஜே சிந்தியா மேடம் பார்க்கும்போது சொன்னாங்க, டாக்டர் தமிழிசை, நாம் ரொம்ப ஆரம்ப காலத்தில் பெண்கள்லாம் ஒரு பொறுப்பிற்கு வர வேண்டும் என்றால் ஆண்களை விட 10% உழைத்தால் தான் அவங்க கன்சிடரே பண்ணுவாங்க, கன்சிடர் ஃபார் கன்சிடரேஷன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தமிழ்நாடு ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, பாஜகவில் 29 ஸ்டேட்டுக்கு உட்கார்ந்துருப்பாங்க, நான் ஒரே ஒரு பெண் தான் உட்கார்ந்துருப்பேன் அங்கே.